Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ஆஃப் jelly வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேஸ்டியான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் jelly பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா கடற்பாசியில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். கடற்பாசி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஃப்ளேவர்ஃபுல்லாக ஒரு ஒரு ஃப்ரூட்ஸில் தான் நான் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஆரஞ்சு ஃப்ளேவரில், இன்னொன்று வந்து லெமன், அடுத்தது கஸ்டர்ட், அப்புறம் பார்த்திங்கன்னா காஃபி, அதுக்கப்புறம் எக் jelly. இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாமே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி கடற்பாசி எடுத்துக்கோங்க. ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆரஞ்சு கடற்பாசி பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இவ்வளோ கடற்பாசி வந்து சேர்க்கக்கூடாது. ஒரு 5 கிராம் இல்லைன்னா 10 கிராம் தான் ஒரு ஒரு இதுக்கும் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து 5 கிராம் கடற்பாசியை வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆரஞ்சு கடற்பாசி தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். Because orange juice எடுத்தோன்னா அது ஒரு டம்ளர் வரும். ஸோ ரெண்டையும் சேர்க்கும் போது 2 டம்ளர் தண்ணி வந்துடும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த கடற்பாசியை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் நான் எடுத்துட்டேன். இது எப்படியும் ஒரு டம்ளர் இருக்கும். ஸோ இந்த கடற்பாசி நல்லா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது ஆரஞ்சு ஜூஸ்லேயே நான் வந்து சுகர் ஆட் பண்ணிடுறேன். கடற்பாசிக்கு தேவையான சுகரை வந்து நம்ம இதிலேயே ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து கடற்பாசி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஆரஞ்சு ஜூஸை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அதோட சேர்த்து நல்லா நம்ம காய்ச்சிக்கலாம். ஸோ ரொம்ப நேரம் வந்து இதை நம்ம வச்சு காய்ச்சக்கூடாது. காய்ச்சினா அது திரி திரியாக ஆகிடும். ஸோ கடப்பாசியை நல்லா காய்ச்சிட்டு அது உரையிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு ஜூஸ் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து சேஞ்ச் பண்ணிடணும். இதை வந்து இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஸோ வடிகட்டிட்டு ஒரு பவுலில் வந்து நம்ம இதை ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ இதை பார்த்திங்கன்னா ஒரு 1 hour இல்லைன்னா 2 ஹவருக்குள்ளே நல்லாவே உறைஞ்சிரும். ஸோ orange jelly வந்து ரெடி ஆகிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிறத வந்து நான் ஒரு தட்டில் வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் கடப்பாசி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நமக்கு 1/2 லிட்டர் பால் வந்து தேவைப்படும். நான் 1/2 லிட்டர் வந்து பசும்பால், கெட்டியான பசும்பாலாக எடுத்து நல்லா வந்து அதை காய்ச்சிக்கிறேன். ஸோ ஆடையோடு சேர்த்து நல்லா நல்லா பாலை வந்து காய்ச்சிட்டு அதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிர்ந்த பால் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான கடற்பாசியை நம்ம ஒரு 5 கிராம் கடற்பாசி எடுத்து அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த கடற்பாசியை நம்ம வந்து காய்ச்சிக்கலாம். ஸோ கடற்பாசி நல்லா கரைஞ்சதும் நம்ம வந்து இப்போ பால் ஆல்ரெடி நம்ம காய்ச்சிட்ருக்கோம் இல்லையா, அதில் வந்து கஸ்டர்டை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்டை ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டி விடுங்க, இல்லைனா அது அடியில் உட்காந்துரும். ஸோ இது நல்லா சேர்ந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம காஞ்சி இது பண்ணி வச்சுருக்க கடப்பாசியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து சூப்பரான கலர்ஃபுல்லான கஸ்டர்ட் கடப்பாசி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வேறு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஐஸ்கிரீம் டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம எக் கடப்பாசி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எக்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டு அந்த எக்கை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த எக் ஷெல்லை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த எக் வாசம் வந்து அதில் அடிக்காது. ஸோ இப்போ வந்து அதுக்கு தேவையான கடப்பாசியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 5 கிராம் கடப்பாசி நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த கடப்பாசியை காய்ச்சிக்கோங்க. இதுக்கு வந்து எல்லோ ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணுறேன். Because இது வந்து லெமன் கடப்பாசி, லெமன் எல்லோ கலரில் இருக்கும் இல்லையா, அதனால் எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து கடப்பாசி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா லெமன் கடப்பாசி ரொம்ப புளிப்பாகவும் இனிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கடப்பாசியும். ஸோ இப்போ வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி கடப்பாசி அண்ட் எக் கடப்பாசி ரெண்டுமே பண்ண போகிறோம். அதனால் ஒரு 10 கிராம் கடப்பாசி நான் எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கடப்பாசியை காய்ச்சிக்கலாம். கடப்பாசி நல்லா கரைஞ்சதும் அதுக்குன்னு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு இந்த எக் செல்லு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம அப்படியே இந்த கடப்பாசியை ஊற்றிக்கலாம். ஸோ அந்த கடப்பாசி ஊற்றினதுக்கப்புறமா இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து காஃபி வந்து ஆட் பண்ணிக்கிறேன், காஃபி பவுடர். இது பார்த்திங்கன்னா காஃபி கடப்பாசி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. காஃபி கடப்பாசியும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா கடப்பாசியும் இப்போ வந்து ஒரு 2 மணி நேரத்தில் வந்து செட் ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பரி டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.